ஹாய், ஹலோ, வணக்கம். 2025 இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதில் கர்ப்பமாக இருக்கக்கூடிய சீரியல் நடிகைகள் யார் அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் மேக் பண்ணிக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் 2025ல் கர்ப்பமாக இருக்கும் சினிமா நடிகைகள் யார் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை ராதிகா ஆப்டே, தோனி, ஆளினால் அழகு ராஜா, கபாலி உள்ளிட்ட படத்துலலாம் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. 2012ல் பெனிடிக் டைலர் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 12 வருடத்துக்கு அப்புறமா தான் நம்ம ராதிகா ஆப்டே இப்போ பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறாங்க. அதுவும் முதல் குழந்தையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்த நடிகையான நடிகை இந்துரஜா சங்கர், நடிகர் ரோபோ சங்கர் இவங்களுடைய மகள் தான் இவங்க. பிகில், விருமன் உள்ளிட்ட படத்துலலாம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க தாய் மாமாவான கார்த்திக் இவங்களை 2024 இப்போ திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவங்களும் கர்ப்பமாக இருக்கிறாங்க. அதுவும் முதல் குழந்தையை எதிர்பார்க்குறாங்க. அடுத்த கவிஞர் ஸ்நேகன் இவங்க மனைவி நடிகை கன்னிகா ரவி 2021 தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களும் இப்போ முதல் குழந்தையா பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. கர்ப்பமாக இருக்கிறாங்க நம்ம கன்னிகா. காமெடி ஆக்டரான ரேடின் கிங்ஸ்லி இவங்க மனைவி சீரியல் நடிகையான சங்கீதா 2023 தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அதாவது முதல் குழந்தையை எதிர்பார்க்குறாங்க. கேடி, நண்பன் உள்ளிட்ட படத்தில் நடித்த நடிகை இலியானா 2023 மைக்கேல் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு முதல் குழந்தையா ஆண் குழந்தை இருக்குது. இப்போ செகண்டாக நம்ம இலியானா பார்த்திங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறாங்க. அடுத்த நடிகையான அதியா செட்டி இவங்க ஒரு ஹிந்தி நடிகை. கிரிக்கெட்டர் KL ராகுல் இவங்களை 2023 திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவங்களும் கர்ப்பமாக இருக்கிறாங்க. அதியா செட்டி முதல் குழந்தையை எதிர்பார்க்குறாங்க. நடிகை சனா கான் சிலம்பாட்டம், தம்பிக்கு இந்த ஊரு, பயணம் உள்ளிட்ட படத்துலலாம் நடிச்சிருக்கிறாங்க. 2020 அனஸ் செய்து இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு முதல் குழந்தையா ஒரு பாய் பேபி இருக்கு. இப்போ செகண்டா நம்ம சனா கான் பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறாங்க.
அடுத்த நடிகையான நடிகை எமி ஜாக்சன் 2019 இவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாய் பேபி இருக்குது. 2024 தான் எட் வெஸ்ட்விக் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்திற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருந்தாங்க. லிவிங் டுகெதரில் இருந்து இவங்களுக்கு பாய் பேபி பெற்றெடுத்திருந்தாங்க. இப்போ திருமணத்துக்கு அப்புறமா இப்போ செகண்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. நம்ம எமி ஜாக்சன் பார்த்தீங்கன்னா மதராசப்பட்டினம், ஐ, தங்க மகன், தெரி உள்ளிட்ட படத்துலலாம் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ செகண்டாக இப்போ கர்ப்பமாக இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கப்புள் ரொம்ப பிடிக்கும், இவங்க பார்த்தீங்கன்னா குழந்தையை எதிர்பார்க்குறாங்க, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.